Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்டிஆர் 160 புதிய கருப்பு நிறத்தில் கோவையில் அறிமுகம். டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் இரண்டு மற்றும் மூன்று சக்கர வாகன பிரிவில் உலகளாவிய வாகன தயாரிப்பில் முன்னணி நிறுவனமாக உள்ளது. இந்நிறுவனம் டிவிஎஸ் அப்பாச்சி 160 சீரிஸ் மோட்டார் சைக்கிள்களின் புத்தம்புதிய கருப்பு நிறத்திலான A Blaze of Black Dark Edition இருசக்கர வாகனத்தை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. இதன் அறிமுக நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள லீ மெரிடியன் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து டிவிஎஸ் மோட்டார் நிறுவனத்தின் பிரீமியம் பிரிவின் வணிகத் தலைவர் விமல் சும்பலி மற்றும் டிவிஎஸ் மோட்டார்ஸ் விபி சேல்ஸ் யூபி பாண்டே பேசுகையில், 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பந்தய பாரம்பரியத்தில் வேரூன்றி இருக்கும் டிவிஎஸ் அப்பாச்சி வரிசை இருசக்கர வாகனங்கள் 5.5 மில்லியனுக்கும் அதிகமான இருசக்கர வாகன ஆர்வலர்களை கொண்டிருக்கும் உலகளாவிய ஒரு மாபெரும் சமூகமாக உருவாகியுள்ளது. மேலும் உலகளவில் மிக வேகமாக வளர்ச்சி கண்டு வரும் பிரீமியம் மோட்டார் சைக்கிள் பிராண்ட்களில் ஒன்றாகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. டிவிஎஸ் அப்பாச்சியின் அபாரமான தொடர் செயல்திறனை வெளிப்படுத்தும் வகையில் டிவிஎஸ் அப்பாச்சி சீரியஸ் அதிநவீன தொழில்நுட்பத்திற்கு மிகச் சரியான சான்றாக திகழ்கிறது. இப்போது டிவிஎஸ் அப்பாச்சி ஆர்டிஆர் 160 வரிசையானது கம்பீரமான தோற்றத்தின் உத்வேகத்துடன் பார்த்த நொடியில் கவனத்தை ஈர்க்கும் புத்தம்புதிய பிளாக் எடிஷனுடன் களமிறங்கி உள்ளது என்றார். அப்பாச்சி ஆர்டிஆர் 160 மற்றும் ஆர்டிஆர் 160 4V என்று இவ்வாகனத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. இவ்வாகனமானது கம்பீரத்துடன் அழகியலான தோற்றத்தை அளிக்கும் பளபளப்பான கருப்பு நிறம் பெற்று முற்றிலும் புதிய அவதாரத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் மற்ற இருசக்கர வாகனங்களில் இருந்து தனித்து தெரியும் வகையில் உள்ளது. இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த 160 ஆயில் கூல்ட் மோட்டார் சைக்கிளாக திகழ்கிறது. இந்த இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் மூன்று சவாரி முறைகள், digital LCD cluster, LED headlamp உள்ளிட்ட அம்சங்களுடன் உள்ளது. ஸ்போர்ட் அனுபவத்தை அளிக்கும் வேகமான பயணத்திற்கும் நகர்ப்புற பரபரப்பான பயணத்திற்கும் மழை நேர பாதுகாப்பான பயணத்திற்கும் ஏற்ற வகையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன என்றார்.
My name is Vimal Sumbly, Head Business Premium for TVS Motor Company. We're very, very happy to be here in Coimbatore to launch our yet another powerful motorcycle from TVS Motor Company, the Apache 160 4V and Apache RTR 160. This is one of the best motorcycle in whole of India. It's really, really growing very, very fast. And what we have launched today here in Coimbatore for the first time in Tamil Nadu is the black edition of both 160 4V and RTR 160. And these bikes are, as you know, in 160 4V and 2V, these are the India's best in terms of power to weight ratio. They come with three riding modes. They have an LED headlamp, an LED tail lamp, and they're very good in terms of safety because we got ABS into it. And if you look at the power of both the bikes, is one of the highest power in this segment with both oil-cooled and air-cooled engine. And we have priced these motorcycles for Tamil Nadu in starting at 109,990 for Apache RTR 160 and Apache RTR 160 4V at 119,990 ex-showroom.
Chennai, and we are sure this bike, which is fully black. On one side it is fully black, another side it has a full performance associated with it, that is going to do well in this market.